ஃபஸ்ட் டைம் எங்கள் அக்கா பையன் பர்த்டேக்கு 3 கிலோ கேக் வந்து பண்ணியிருந்தோம் இல்லையா? நைட்டே 1 கிலோ வந்து பண்ணிட்டேன். காலைல எழுந்துச்சி ஒரு 2 கிலோவுக்கு மேலே தான் வந்து பண்ணோம். 2 கிலோவுமே வந்து அந்த மோல்டில் ஊற்றிட்டு மிச்சம் வந்து கப் கேக் வந்து கொஞ்சமாக வந்து போட்டு விட்டேன். சின்ன பசங்களாம் வந்தால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியாச்சு. இதெல்லாம் அக்கா எடுத்து கொடுத்த ட்ரெஸ், அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். தம்பியோட பர்த்டே ட்ரெஸ் இதுதான், அக்கா தான் வந்து எடுத்து கொடுத்தா. நான் எதுவும் வாங்கிட்டு வரல. சரி ட்ரெஸ்லாம் நிறையா அவகிட்ட இருக்கும், டாய்ஸுமே இருக்கும், எதுக்கு வாங்கி தரணும்னு சொல்லிட்டு காசாகவே வச்சிடலாம்னு சொல்லிட்டு நான் எதுவும் வாங்கவே இல்லை. இதான் வந்து போட போகிறானா, அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். வெள்ளி செயின் எல்லாம் வெளியிலேயே எங்கள் அக்கா எடுத்து வச்சிருந்தா. கோல்டெல்லாம் வச்சிருக்கா, எல்லாமே பேங்க்ல வந்து வச்சிருக்கா. அதனால இப்போ வெளியிலேயே வந்து போட்டு விட்டுலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். என் வீட்டுக்காரர் தான் டெக்கரேஷன் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருந்தாரு. எங்கள் அக்காவே போய் மளிகை ஜாமான்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டா. இப்போ பிரியாணி வந்து ரெடி பண்ணோம். அம்மா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் சரவணா ஸ்டோர் வந்து போகணும். பாப்பாக்கு ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்கிறதுக்குலாம் இல்லை, எங்கேயும் வெளியில போனால் போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை, சரி வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டேன். கமெண்ட்ல ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்காவுக்கு செய்யலாம் எதுக்கு நீங்கள் வீடியோவில் வந்து சொல்கிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன். நானே எங்கள் அம்மா என் வீட்டுக்கார் எல்லாரும் வந்தோம். அக்கா மட்டும் வர முடியல, அவளுக்கு டியூட்டி இருந்தனால வர முடியல. நாங்கள் மட்டும் வந்துட்டு அன்றைக்கே வந்து கிளம்பிட்டோம். அம்மா நைட்டு வந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அக்கா ஒரே ஆளாக நின்று எல்லா வேலையும் ஆசைப்பட்ட மாதிரி வந்து தம்பி பர்த்டேவும் முடிச்சிட்டான்.